Kanni ராசி அன்பர்களுக்கு சுறுசுறுப்பும் விறுவிறுப்பும் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி உண்டு. இவ்வளவு நாட்களாக நீங்கள் கடின முயற்சிகள் மூலமாக எதையாவது ஒன்று சாதிச்சிட மாட்டோமா, எப்படியாவது இதை முடிச்சு காட்டிட மாட்டோமா, இதை முடித்து இதில் வெற்றி பெற்ற மாட்டோமா, நம்மளோட வாழ்க்கையும் மாறிடாதா அப்படின்னு சொல்லி பல முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. ஆனால் முயற்சிகளுக்கு எந்த அளவுக்கு முட்டுக்கட்டை போடணுமோ, எந்த அளவுக்கு உங்களை லாக் பண்ணணுமோ, எந்த அளவுக்கு உங்களை புழிஞ்சி கரும்பு ஜூஸை வந்து ஜாரை மட்டும் எடுத்துகிட்டு எலும் சக்கையை தூக்கி போடுற மாதிரி உங்களை உபயோகப்படுத்திட்டு யூஸ் பண்ணிவிட்டு மைண்ட் லெவலில் உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு அசால்ட்டாக சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதுலேருந்து நீங்கள் படுற போராட்டம், கஷ்டம், கவலை எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும். அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்ட நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. மகத்தான செயல்பாடுகள், மகத்தான தன்மைகள், உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை, மனசுக்கு பிடிச்ச மாதிரி பொருள்கள், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி செயல்பாடுகள் அப்படிங்கிறத நீங்கள் சுற்று வட்டாரத்தில் உள்ள அத்தனை நபர்களுமே உங்களை புரிந்து கொண்டு இனிமேல் முழுமையான அன்பு காட்டுவதற்குரிய நபர்களை மட்டுமே நீங்கள் வச்சுக்கிறீங்க. இத்தனை நாளாக வந்து எல்லா வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி இருந்துட்டீங்க. இவங்க நல்லவங்க, அவங்க நல்லவங்க, இவங்க சிறப்பானவங்க, நேர்மையானவங்கன்னு சொல்லி நீங்கள் எல்லாரையும் நம்புனீங்க. நீங்கள் நம்பின ஒரே ஒரு காரணத்துக்காண்டி தான் முதுகில் குத்திட்டு அவங்க காடு போயிட்டாங்க. அவங்க உங்களை வச்சு செஞ்சதுங்கிறது சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வச்சு செஞ்சுருக்காங்க. அந்த அளவுக்கு அழுத்தத்திலும் கவலையிலும் போராட்டங்களும் இருக்கீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் முதல் உங்களோட லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் வரப்போகுது, நிறைய நன்மைகள் அடையப்போகுது. நல்ல விதமான முயற்சிகள், நல்ல விதமான செயல்பாடுகள் நம்முடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்குது. யாரெல்லாம் ஐடி துறையில் வேலை பார்க்குறாங்களோ, யாரெல்லாம் தொலைத்துறை சம்மந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்குறாங்களோ, யாரெல்லாம் செல்போன் சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள், கடைகள் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும், நல்ல லாபம் இருக்கும், நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை உண்டு. சிறப்பான தன்மையை ஒரு மகிழ்ச்சியுடன் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் நம்முடைய கன்னி ராசியர்களுக்கு கார்த்திகை மாதம் என்பதை உறுதியாக சொல்ல.